அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வந்து கோவையில் வந்து பிஸ்னஸ் மேன் மீட்டிங் வந்து நடந்துட்டு இருந்தது. அவங்களுடைய கோரிக்கைகள் வந்து நம்ம கோயம்புத்தூர் சார்பான பிஸ்னஸ்மேன் மீட்டிங்கில் மக்கள் வந்து பிஸ்னஸ்மேன் மக்கள் வச்சுருந்தாங்க. அதை பற்றின அந்த மீட்டிங்க்கு வந்தவங்களுடைய கருத்துக்கள் நம்மளோட அப்படின்றத நம்ம அவங்க கிட்ட கேட்டே தெரிஞ்சுக்குவோம். இது ஒரு லைவ் ஷோ. ஸோ நீங்கள் வந்து இப்போ வந்து நீங்கள் நீங்கள் வந்து இந்த பிஸ்னஸ்மேன் மீட்டிங் வந்திருந்தீங்க இல்லையா?
ஆமாங்க,
உங்கள் தொகுதிக்கு annamalai வந்து வேட்பாளராக நிற்கிறாரு, சரிங்களா?
ஆமாங்க.
எம்பி வேட்பாளராக வந்து நிற்கிறாரு. இவரு இவருடைய அறிவு எந்த அளவுக்கு உங்களுக்கு ஈர்ப்புடையதா இருந்தது? அவரு பேசின வித
என்னோட ஏஜ்ல, எனக்கு விவரம் தெரிஞ்ச ஏஜ்ல இருந்து இன்னைக்கு வரைக்கும் பார்த்தா இந்த மாதிரி ஒரு தெளிவான ஸ்பீச், ஒரு கிளாரிட்டியோட, ஒரு ஸ்டாட்டிஸ்டிக்ஸோட கொடுக்குற ஒரு பொலிட்டிஷியனும் கூட என்னோட லைஃப் எக்ஸ்பீரியன்ஸ்ல பார்த்ததில்லை. நாங்களும் ஒரு காலத்துல பயங்கர dmk சப்போர்ட், அழிஞ்சது dmk னால பயங்கர dmk சப்போர்ட்டரா இருந்தேன். ஆனா அவங்க பண்ற ஊழல், இந்த டாஸ்மாக்கு கொண்டு வந்த அத்தனை ஜனங்களையும் வேலைக்காக பண்ணது, இப்ப போதைப் பொருள் கடத்தது, இதெல்லாம் பார்த்து வெறுத்துங்க. நாங்க வந்து ஒரு நல்ல லீடர் வரமாட்டாங்களான்னு ஏங்கிட்டு இருந்தோம். அப்ப அருமையான தலைவர். இந்த மாதிரி ஒரு நாலு பேர் இருந்தா போருங்க, நாடு நல்லா இருக்கும், தமிழ்நாடு நல்லா இருக்கும். அவர் சொல்ற விஷனு, அவர் நாட்டுக்காக பண்ணணும்னு நினைக்கிறது, அவரோட கிளாரிட்டி, தெளிவான ஸ்பீச் அன்கம்பேரபிள், அன்கம்பேரபிள்.
இன்னைக்கு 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 சொ இன்னைக்கு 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 அவர் சொல்லியிருந்தாரு இல்லைங்களா, நான் வந்து கோயம்புத்தூர்ல வந்து எம்பியா நான் வந்ததுக்கு அப்புறம் நீங்க வந்து இங்க இங்க இருக்கக்கூடிய பிரச்சனைகளை மட்டும் நீங்க பார்க்க கூடாது, தமிழ்நாட்டினுடைய பிரச்சனைகளை எடுத்து நம்ம கோயம்புத்தூரையும் பார்க்கணும்.
இந்த மாதிரி ஒரு தலைவர் வேணும்.
நம்ம தமிழ்நாட்டினுடைய பிரச்சனைகளை தீர்க்கும் போதே வந்து பாத்தீங்க அப்படின்னா கோயம்புத்தூர் பிரச்சனையும் சேர்த்து தீர்ந்துரும் அப்படின்னு சொல்லியிருந்தாரு இல்லைங்களா? அவருடைய விஷனை, அவருடைய தெரிஞ்சுக்கிட்ட விஷயங்கள் என்னென்ன தெரிஞ்சுக்கிட்டீங்க?
அதாவது எப்படி ஒரு கவர்மெண்ட் தலையிடாம எல்லா ஒர்க்கும் நடக்கணும், ஒரு புது ப்ராஜெக்ட் வந்தா அது எந்தெந்த ஸ்டேட் அது வாங்கிக்கணும், அதுக்கு எந்த மாதிரி பண்ணணும், அவங்களுக்கு எப்படி கிளியரன்ஸ் கொடுக்கணும், ஒரு ப்ராஜெக்ட் வந்தா அது தமிழ்நாட்டில இருந்து வெளியில போகக்கூடாதுன்னு இங்க இருக்கிற கவர்மெண்ட் கவர்மெண்ட் ஆபீசர்ஸ் ஒர்க் பண்ணணும்.
ம் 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 ம்
அப்பதான் எந்த ப்ராஜெக்ட் வந்தாலும் இங்க வருங்க. சும்மா வரும்போதெல்லாம் லஞ்சம் கொடு லஞ்சம் கொடுன்னா எல்லா ப்ராஜெக்டும் அதர் ஸ்டேட்டுக்கு போயிடும்.
ம் ம்
இவர் தமிழ்நாட்டை மட்டும் சிந்திக்கலைங்க, ஆஸ் அ ஹோல் இந்தியாவும் டெவலப் ஆகணும்னு நினைக்கிறாரு, Tamil Nadu as a whole develop ஆகணும்னு நினைக்கிறாரு.
ம் ம்
தமிழ்நாடு டெவலப் ஆகும்போது ஆட்டோமேட்டிக்கா கோயம்புத்தூர் அதுக்குள்ள அடக்கம். கோயம்புத்தூர் இண்டிவிஜுவலா தானாக தான் டெவலப் ஆகுதே ஒழிய எந்த கட்சியிலையும் டெவலப் ஆகுது.
மேடம், இப்ப நீங்க சொல்லுங்க, உங்க இப்ப வந்து வேட்பாளர் வந்து இங்க வந்து admk வேட்பாளர் நிக்கிறாங்க, திமுக வேட்பாளர் நிக்கிறாங்க, இப்போ bjp சார்பா annamalai நிக்கிறாரு. இவங்க வேட்பாளர் மத்த ரெண்டு வேட்பாளர்கிட்ட இல்லாத விஷயங்களை இவர்கிட்ட நீங்க என்ன பாத்திருக்கீங்க?
Definitely he is highly educated first of all. And அவரை எங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சதுக்கு காரணம் அவரோட தைரியம். இந்த மாதிரி ஒரு கரேஜ் வந்து நாங்கள் யார்கிட்டையும் பார்த்தது இல்லை. Very courageous and very honest. அந்த நேர்மை பொலிட்டீஷியன்ஸுக்கு வந்து ரொம்ப இந்த காலத்துல ரொம்ப முக்கியமானது நேர்மை.
கண்டிப்பா
இன்னைக்கு நாம வந்து அதிகமா அதை பார்க்கவே முடியறது இல்லை.
கண்டிப்பா.
So politicians we are they are directly connected to the people. So அவங்க நேர்மையா இருந்தாதான் எந்த திட்டமா இருந்தாலும் மக்கள் மேல.
ம்
அண்ட் he also has அந்த ஒரு சர்வீஸ் டு மேன்கைண்ட். அது அவர்கிட்ட நான் நிறைய பார்க்கறேன். Not just mankind, ஒரு
soup
மனிதாபிமானம்.
மனிதாபிமானம் வந்து அவருக்கு ரொம்ப ஜாஸ்தியா இருக்கு. இப்போ ரீசெண்ட் இதுல கூட நம்ம வந்து ஒரு சின்ன ஆட்டுக்குட்டி கூட அதோட அம்மாட்ட கொண்டு போய் சேர்த்துருங்க அப்படின்னு அவர் சொல்லும்போது அவருக்கு எவ்வளவு மனிதாபிமானம் இருக்கு.
கண்டிப்பா
ஸோ அந்த மாதிரி பீப்புள் வந்து நம்ம கண்ட்ரியில சர்வ் பண்ண வரும்போது டெஃபினெட்லி ஹியூமன் பீயிங்ஸா இருக்கட்டும், அனிமல்ஸா இருக்கட்டும், வேர்ல்டே will be very peaceful.
கண்டிப்பா.
And அதனால கண்டிப்பா நாங்க எல்லாருமே வந்து அவருக்காக நிறைய ஒர்க் பண்ணணும்.
ஓ super super.
Everybody should work, not just இது வந்து பார்ட்டி அதெல்லாம் வந்து விட்டுட்டு மக்கள் வந்து இந்த மாதிரி ஒரு கேண்டிடேட் நம்மளுக்கு கிடைச்சிருக்கிறாங்கன்னா we are very fortunate first of all.
ம்
எந்த கேண்டிடேட் இன்னைக்கு வரைக்கும் பெண்களுக்கு பாதுகாப்பு கொடுக்கணும், குழந்தைகளுக்கு பாதுகாப்பு கொடுக்கணும், ட்ரக்ஸ் ஒழிக்கணும் இன்னைக்கு வரைக்கும் ஏதாவது பொலிட்டீஷியன் பேசுறாங்களா?
கண்டிப்பாங்க. இல்லைங்க, இல்லை.
ஏன்னா ட்ரக் கம்பெனி நடத்துறவனும் திருடன் தான், சாராய கம்பெனி நடத்துறவனும் திருடன் தான்.
கண்டிப்பாங்க.
அவனுக்கு ஆட்சி பண்ணா ஒண்ணு இல்ல, காலேஜ்ல எடுத்துக்கோங்க, நீட் எதிர்க்கிறாங்க. எதுக்கு எதிர்க்கிறாங்க?
ம்
மெடிக்கல் காலேஜ், இன்ஜினியரிங் காலேஜ் பூரா அவங்க கிட்ட இருக்கு. அவன் கோடி கோடியா சம்பாதிக்கிறதுக்காக நீட்டுக்கு வரக்கூடாதுங்கிறான்.
ம் ம்
நீட் வந்தா ஏழை குழந்தைகள்லாம் வந்துடும், பணம் இல்லாம படிக்கும்.
கண்டிப்பா
இவன் எப்படி கோடி கோடியா சுருட்டணும்?
கண்டிப்பா
நீங்களே பார்த்திருப்பீங்க, ஒவ்வொரு பொலிட்டீஷியனும் பணத்தை மாதிரி மூட்டை கட்டி பணத்தை வச்சிருக்கிறான். அந்த பணம் எல்லாம் எங்கிருந்து வந்ததுங்க? ஒன்னரை ரூபாய் திருட்டுறையில வந்தவங்க தான் தலைவர்களா இருந்திருக்காங்க.
கண்டிப்பா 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 கண்டிப்பாங்க. இப்ப இப்ப இதுல இன்னைக்கு வேட்பாளர்கள்ல வந்து பாத்தீங்கன்னா எல்லா தமிழ்நாடு ஃபுல்லா வந்து எம்பி வேட்பாளர்களை அறிவிச்சிருக்காங்க.
இன்னைக்கு எப்படி சம்பாரிச்சிருக்கிறாங்க?
இப்ப கோயம்புத்தூர் தொகுதிக்கு ஒரு நல்ல படிச்ச ஒரு அறிவுள்ள ஒரு திறமையான ஒரு வேட்பாளர் வந்து இங்க கிடைச்சிருக்காரு. இந்த வேட்பாளரை கோயம்புத்தூர் மக்கள் ஏ எப்படி வந்து மிஸ் பண்ணாம உங்க தொகுதிக்கு பயனுள்ள ஒரு மக்கள்கிட்ட வந்து நீங்க சொல்லுங்க, எப்படி வந்து அவங்க வந்து இந்த வேட்பாளரை தக்க வச்சுக்கணும். ஏன்னா வந்து பாத்தீங்கன்னா ஒவ்வொரு இடத்துலயும் அவர் வந்து வளர்ந்து போயிட்டே இருக்காரு. இவர் இன்னைக்கு நினைச்சிருந்தா எந்தெந்த தொகுதியை நின்றுக்கலாம். இன்னைக்கு கோயம்புத்தூர் தொகுதியில நிக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சிருக்கு. மக்கள் வந்து இதை எப்படி சரியா பயன்படுத்திக்கணும்ன்றதை நீங்க சொல்லுங்க.
வணக்கம் அனைவருக்கும். அவர் வந்து மிஸ்டர் annamalai எக்ஸ் ஐபிஎஸ் வந்து சிப்பிக்குள் முத்து.
ஆ
முத்து வந்து கல்ச்சுரல் முத்து எவ்வளவு வேணாலும் வாங்கலாம். சிப்பிக்குள் இருக்கிற முத்து கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம்.
கண்டிப்பா கண்டிப்பா
கிடைச்சிருக்கிற முத்தை வந்து நம்ம பாதுகாத்து பாராட்டி சீராட்டி அவருக்கு சப்போர்ட்டா இருந்து, அவர் சொன்னது லீடர்கள் கிடைக்கிறது ரொம்ப அரிது.
கண்டிப்பாங்க.
அரசியல்வாதிகள் நிறைய பேர் வரலாம், ஆனா கரெக்டான லீடரு, மனிதர்களுக்காக உழைக்கிற லீடர் கிடைக்கிறது வந்து ரொம்ப கஷ்டம்.
ம்
அந்த சிப்பிக்குள் கிடைச்ச ஒயஸ்டர் பேலை வந்து நம்ம கண்டிப்பா பாதுகாத்து அவருக்கும் பாதுகாப்பு கொடுத்து நவோதியா பள்ளி கொண்டு வரேங்கிறாரு, ஐஐஎம் கொண்டு வரேங்கிறாரு, ஏர்போர்ட்டை எக்ஸ்பேண்ட் பண்ணுவேங்கிறாரு.
கண்டிப்பாங்க.
கம்ப்ளீட் அட்மினிஸ்ட்ரேஷன் ஸ்மார்ட் சிட்டியை பாதியில விட்டுட்டு போன கோயம்புத்தூர் ஸ்மார்ட் சிட்டியை கம்ப்ளீட் ஸ்மார்ட் சிட்டியை கொண்டுட்டு வந்து ஹைதராபாத்துக்கு மேல Coimbatore is better than Chennai in develop just because Annamalai has become M P அப்படிங்கிற பேர் கொண்டு வரணும்னு பாடுபடுறாரு.
சரி.
அதுக்கு நாங்க அனைவரும் உறு- உறுதுணையாகவும் இருக்கிறோம். எல்லாரும் இருக்கணும். பார்ட்டியை விட்டுருங்க.
கண்டிப்பாங்க,
பார்ட்டியில என் ஃபேமிலியில ஒருத்தர் பார்ட்டியில இருந்தா நான் சப்போர்ட் பண்ணி தானே ஆகணும்.
கண்டிப்பாங்க.
அதையெல்லாம் விட்டு போட்டு ஒரு மனிதனா, ஒரு மனிதநேயம் மிக்க ஆளா இருக்கிற அவரை நம்ம எல்லாரும் சப்போர்ட் பண்ணி லீடரை மட்டும் பார்த்து நமக்கு வந்து லீடர் கிட்ட இருக்கிற குவாலிட்டிஸ்ல என்ன அவர்கிட்ட இல்லாம போச்சு. மத்த லீடர்ஸ் பாக்குறப்ப நீங்க இந்த குறை இருக்குது, அந்த குறை இருக்குதுன்னு சொல்லலாம். ஆனா இவர்கிட்ட எந்த குறையும் சொல்லாத ஒரு லீடரை கிடைச்சிருக்கிற அந்த முத்தை பாதுகாத்து பாராட்டி நம்ம மேல நம்ம கோயம்புத்தூரை டெவலப் பண்ணிக்கணும், சப்போர்ட் பண்ணி நம்ம மேல வந்து காமிக்கணும்.
மக்கள் வந்து பயன்படுது. கண்டிப்பாங்க, கண்டிப்பாங்க, கண்டிப்பாங்க,
செல்பிஷா இருக்க சொல்றேன். பிஜேபிக்கு ஓட்டு போட்டு annamalai எம்பி ஆக்கி மோடி சென்ட்ரல் கவர்மெண்ட்ல வந்து நம்ம இன்னும் நிறைய பெனிஃபிட்ஸ் வாங்கி நம்ம வந்து சூப்பர் பவர்ல கொண்டுட்டு வந்து Tamil Nadu one of the best next யூபின்னு இருக்கிறத யூபியை விட அதிகமா நம்ம கொண்டுட்டு வந்து காமிச்சு இருக்கிறது நம்மளை போல இருக்கிற ஜனங்க கையில ஓட்டிங் ரைட்ஸ் இருக்கிறவங்க கையில இருக்குது. ஓட்டை வேஸ்ட் பண்ணக்கூடாது. கொலுசு கிடைக்குதா வாங்கிக்கங்க, ஹாட் பேக் கிடைக்குதா வாங்கிக்கங்க, தங்கத்தோடு கிடைக்குதா வாங்கிக்கங்க, ஐநூறு ரூபா வாங்கிக்கங்க, பத்தாயிரம் ரூபாய் வாங்கிக்கங்க.
கண்டிப்பாங்க,
ஏன்னா எல்லாம் நம்ம காசு, வரி காசு வாங்கிக்கங்க.
கண்டிப்பா.
ஓட்டு போடுறப்ப மூளையை யூஸ் பண்ணி யாருக்கு போட்டா நம்ம கோயம்புத்தூர் மேல வருமோ பாத்துக்குங்க. வணக்கம், நன்றி.
காசு கொடுத்தவங்க வந்து சார் சொல்லுங்க, இப்போ ஓட்டுக்கு வந்து இப்ப காசு கொடுக்குறாங்க இல்லைங்களா? இப்போ அந்த காசு கொடுத்தவங்க ஜெயிக்க வச்சுறாங்க அப்படின்னா அவங்க வந்து ரிட்டர்ன் வந்து இவர் வந்து ஒரு பைசா கூட பத்து பைசா கூட நான் ஓட்டு காசு கொடுக்க போறது இல்லைன்னு சொல்லியிருக்காரு. இப்போ காசு போட்டவங்க ரிட்டர்ன் எம்பி ஆனதுக்கு அப்புறம் அந்த காசை எடுக்கணும்னு ஆசைப்படுவாங்களா, இல்ல மக்களுக்கு ஹெல்ப் பண்ணணும்னு ஆசைப்படுவாங்களா? இதை உங்களுடைய கருத்துல எப்படி பாக்குறீங்க?
முதல்ல வந்து நானும் ஒரு இன்ஜினியர், எம்பிஏ படிச்சிருக்கேன், ஃபைனான்ஸில் MTech படிச்சிருக்கேன்.
ஆ okay sir, okay sir, super sir,
ஐம்பது வருஷமாக இண்டஸ்ட்ரியில் த்ரூ அவுட் இந்தியா வேலை பண்ணியிருக்கேன். Andhra Pradesh, மத்திய பிரதேஷ், சத்தீஸ்கர், பீகார் எல்லாத்துலேயும் வேலை பண்ணியிருக்கேன்.
super sir, okay sir,
நான் ஒரு மோடி பக்தன்.
okay sir, okay sir,
First வந்து Modi is a blessed person, கடவுளால் ஆசீர்வதிக்கப்பட்ட பர்சன், ஒரு கலியுக அவதார புருஷன் என்று தான் நாங்கள் சொல்லுகிறோம்.
oh okay sir,
அந்த மோடிக்கு அவருக்கு உறுதுணையா இருந்து எல்லாம் சப்போர்ட் பண்ணி நம்ம நாட்டை ஓவராலா ஒரு நல்ல நாடா கொண்டு வரணும் அப்படின்றதுக்கு நிறைய பேர் வேணும்.
கண்டிப்பா.
அதுல one of the latest discovery finding by Mister Modi is Annamalai from Tamil Nadu. Today Annamalai தமிழ்நாட்டில் மட்டும் இல்லை, இந்தியாவில் மட்டும் இல்லை, உலகளவில் அண்ணாமலையின் பெயர் ஆல்ரெடி பரவி விட்டது. ஏன் எனக்கு மோடியை பிடிக்கும்? என்னுடைய எனக்கு பிடித்த அரசியல் தலைவர் ஒரே ஒரு தலைவர் காமராஜ்.
ஒரு நிமிஷம்.
காமராஜருக்கு அடுத்த தலைவர் மோடி.
மோடி. Thank
அவருடைய அவருடைய ஹானஸ்டி, லீடருக்கு நாலு குவாலிட்டி சொல்லுவாங்க, இன்னர் கோர் ஸ்ட்ரென்த்னு சொல்லுவாங்க.
ம்
அதில் வந்து integrity, honesty, truthfulness, hard work and sincerity. இந்த அஞ்சு குணங்களும் மோடிக்கு இருக்குது. Modi twenty four hours by twenty four by seven சொல்றாங்க. அது மாதிரி உழைக்கிற ஒரே ஒரு தலைவர் நமக்கு ஒரு பொக்கிஷம் மாதிரி கிடைத்திருக்கிறார். அவரை யூஸ் பண்ணி அவரோட இருக்கின்ற நீங்க யூபியில யோகி ஆதித்யநாத் கேள்விப்பட்டிருக்கீங்க, கட்காரி கேள்விப்பட்டிருக்கீங்க, நிர்மலா சீதாராமன். நான் வந்து இண்டஸ்ட்ரியில இருந்திருக்கேன். எவ்வளவு கரப்ஷன் இண்டஸ்ட்ரியில இருந்தது எனக்கு தெரியும். ஆனா இந்த பத்து வருஷமே கரப்ஷனே இல்லாம எந்த மினிஸ்டர் மேலும் கரப்ஷன் கிடையாது.
ஆ
மோடி செஞ்சதெல்லாம் லிஸ்ட் அவுட் பண்ணா ஆயிரத்துக்கு மேல போகும். நிறைய பேருக்கு தெரியல.
ஆ புரியுது.
இங்க தமிழ்நாட்டில் இருக்கிற ஊடகங்கள் எதை பார்த்தாலும் எப்ப பார்த்தாலும் சீரியல், சினிமா, கூத்து, கும்மாளம் இதுதான் நடக்குது.
ம் ம் ம்
டெவலப்மெண்ட்டுக்கு ஒரு அறிவுபூர்வமா எந்த சேனலும் வர்றது இல்லை. நாங்கெல்லாம் சேனலை பார்க்கறது கிடையாது, நியூஸ் பண்றது கூட சரியா கிடையாது.
ம் ம்
Annamalai is an engineer, is M B A finance, is an I P S officer, I P S officer, police officer, highly discipline.
ம் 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 ம்
அவருக்கு சிங்கம் என்ற ஒரு புனை பெயர் கர்நாடகாவில் சிங்கம் என்று கொடுத்திருக்கிறார்கள். அவர் வந்து எனக்கு நிறைய ஃப்ரெண்ட்ஸுங்க கர்நாடகா, ஆந்திரா எல்லாத்துலேயுமே இருக்கிறாங்க.
ம்
எல்லாருமே அவரை பற்றி நல்லா சொல்லியிருக்காங்க. அவர் வந்து ஒரு செல்ஃப்லெஸ், மோடி மாதிரி அவரும் ஃபியர்லெஸ், வெரி ஹானஸ்ட் பர்சன்.
ம்
அது மாதிரி ஒரு ஆள் தான் வாழணும் நம்ம நாட்டில்.
சரி.
நான் இங்க இருந்து எழுபத்தி ரெண்டுல வடநாட்டுக்கு போகும்போது தமிழ்நாட்டில் ரொம்ப நல்ல ஒரு ஆளுமை உள்ளவர்கள் அதிகமாக இருந்தார்கள், உண்மை அதிகமாக இருந்தது.
ம்
ஆனா அங்கிருந்து திரும்பி வரும்போது இந்த தமிழ்நாட்டுக்கு இருக்கிற பேர் எல்லாமே போயிடுது.
ம்
எல்லா லஞ்சமும் லஞ்சம் கரப்ஷன் தான் ஒழிக்கணும்.
தமிழ்
கரப்ஷனை ஒழிச்சிட்டிங்கன்னா எல்லாமே ஃபாஸ்டா போகும்.
புரியுதுங்க.
ஏன் கர எல்லாத்துக்கும் டிலே ஆகுதுன்னா கரப்ஷன் அது மெயின்.
கரப்ஷன்
எல்லாரும் பப்ளிக் அதுக்கு போயிடணும்.
மேடம், இப்ப சார் வந்து கரப்ஷன் வந்து தமிழ்நாட்டுல இருந்து ஒழிக்கணும்னு சொல்லி சொல்லியிருக்காரு. இப்போ ஓட்டுக்கு காசு கொடுத்து தான் வந்து ஒவ்வொரு எம்பியும் வராங்க, எம்எல்ஏவும் வராங்க. இப்போ ஒரு எம்பி ஒரு தொகுதியில மக்களுக்கு ஒரு ஓட்டுக்கு ஐநூறு ரூபாயில இருந்து ஆயிரம் ரூபாய் பணம் கொடுத்து அவர் வராரு அப்படின்னா மக்களும் வந்து பாத்தீங்கன்னா நாலு ஓட்டு இருக்குன்னா வீட்டுல ரெண்டாயிரம் ரூபாய் பணம் கிடைக்குது அப்படின்னு ஆசைப்பட்டு வாங்கிடுறாங்க. அந்த ரெண்டாயிரம் ரூபாயை வச்சு ஒரு ரோடு போட முடியுமா? ஒரு ரெண்டாயிரம் ரூபாயை வச்சு ஒரு வாட்டர் டேங்க் கட்ட முடியுமா? ஒரு ரெண்டாயிரம் ரூபாயை வச்சு ஒரு நீர் மேலாண்மையை உருவாக்க முடியுமா? ஒவ்வொரு வீட்டுக்கும் அந்த ரெண்டாயிரம் ரூபாயை கொடுத்துட்டு அவங்க வந்து கோடிக்கணக்கில் அடிச்சுட்டு போயிடுறாங்க இல்லைங்களா? இதை வந்து மக்கள், கோவை மக்கள் ஏத்துக்குவாங்கன்னு நினைக்கிறீங்களா? இல்ல இங்க வந்து அண்ணாமலை அவர்கள் பணம் கொடுக்கலைனால் அவர் தான் வெற்றி பெறுவார் அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்களா?
அதாவதுங்க, இது தர்மத்துக்கு அதர்மத்துக்கு நடக்கிற போராட்டங்க நேர்மைக்கும் அதர்மத்துக்கும் நடக்கிற போராட்டம்.
ஆ ஆ ஆ
ஜனங்க வந்து அப்படி முட்டாளா தான் வச்சிருக்கிறாங்க. இந்த திராவிடம் வந்துங்க, திராவிட மாடல்னா என்ன தெரியுங்களா?
ஆ ஆ ம்
மக்களை சாராயம் குடிக்க வைக்கணும், போதைப் பொருள் கொடுத்து அடிமைப்படுத்தணும், முட்டாளாவே தான் வச்சிருக்கணும்.
ம் ஆ
ஏன்னா அவங்களுக்கு வாழ்க்கையில தெளிவு வந்துருச்சுன்னா இவங்க இங்க இருந்து இதை சம்பாதிக்க முடியாது.
முடியாது.
அதனால மக்களோட புத்தி மழுங்குற அளவுக்குங்க அந்த சி கிளாஸ் குரூப்ப சி கிளாஸ் குரூப் பூரா பாத்தீங்கன்னா எங்களுக்கு சாராயம் ஒரு பட்டம் சாராயம் கொடுத்தா போதும்.
ஆ ஆ ஆ ஆ
ஏங்க பெரியாரே சொல்லியிருக்கிறாரு இல்லையா, திமுக காரனுங்க பதவிக்காக பொண்டாட்டியும் விற்பாங்க, வீட்டுல இருக்கிற குடும்ப பொண்களையும் விற்பாங்க.
ஆ அதான் அதான் அதான்.
அப்ப அவங்க தமிழ்நாட்டு பொண்களையுமே மோசமா பேசுறாங்க, கேவலமா பேசுறாங்க, தமிழ்நாட்டு சாமிகளை கேவலமா பேசுறாங்க, ராஜா இப்படி மோசமா பேசுறாங்க.
ம் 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 ம்
ஆனா இந்துக்களுக்கு புத்தியே கிடையாது. உப்பு போட்டு தின்னா திட்டவனுக்கே கொண்டு போய் ஓட்ட போடுவாங்களா?
ம்
ரெண்டாயிரம் ரூபாய் பெருசா தெரியுது.
அதான் அதான்.
ஒரு நாள் நீ ரெண்டாயிரம் வாங்கிக்கிற, நீ அவனுக்கு அடிமையா வாங்கிக்கிற.
ம் ம்
அஞ்சு வருஷம் தமிழ்நாடு அடிமையா போட்டு இருக்கிறானுங்க.
கண்டிப்பா கண்டிப்பா.
தமிழ்நாடு கஷ்டப்படுதுங்க. இவங்க கொடுக்குற ரெண்டாயிரம் அவங்களுக்கு ஒரு நாளைக்கு செலவுக்கு ஆகும்.
அதான்
ஆனா அத்தனை தமிழ்நாட்டு மக்களும் அதனால பாதிக்கிறாங்க.
அதான்.
அதனால மக்கள் ஏழை மக்களுங்க, அவங்க படிக்கவே விடுறதில்ல.
ம் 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 ம்
இவன் எங்க விடுவான்? ஸ்கூலுக்கு போனா லட்சக்கணக்கில் பணம் வேணும். நவோதய பள்ளிகள் விட மாட்டேங்கிறான்.
அதான் அதான். ஆ ஆ
எதனால? அதுல ஃப்ரீ எஜுகேஷன்ல போனா எல்லாத்துக்கும் மூளை வளர்ந்துரும். மூளை வளர்ந்தா யோசிப்பான்.
ம்
யோசிக்கவே விடாம தண்ணியிலையும் போதையிலையும் முட்டாளாவும் தமிழ்நாட்டு மக்களை வளர்த்தி வச்சுட்டான். இந்த கல்ச்சர் மாறினாதான் தமிழ்நாடு உருப்படும்.
கண்டிப்பா உருப்படும்.
அதனால தமிழ்நாடு உருப்படுறது உருப்படுறது
கோவை மக்கள் ஓ கோவை மக்கள் ஓரளவுக்கு நல்ல எஜுகேஷனபிள் பர்சன்ஸாக வந்து பார்த்தீங்கன்னா பல பகுதியில் வந்து இருக்காங்க. இவங்க வந்து பணம் வந்து பெருசாக நினைக்க போகிறது கிடையாது. படித்த ஒரு சிறப்பான ஒரு ஆள் நம்ம ஏரியாவுக்கு வேணும்னு தான் நினைப்பாங்க. அப்படி இருக்கும் பட்சத்தில் இன்னைக்கு தமிழ் கோவை முழுக்க அவருக்கு நல்ல ஆதரவு. நான் விசாரித்த வகையிலேயே வந்து பார்த்தீங்கன்னா கோவையில் நல்ல ஆதரவு எல்லா சைட்லேயும் வந்து நூறு சதவீதத்தில் ஒரு தொண்ணூறு சதவீதம் வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு ஆதரவாக சொல்லிக்கிட்டு வந்துட்டு இருக்காங்க. ஒரு பாமர மக்கள் கூட கொண்டு போய் ஒரு bjp சார்பாக ஒரு நோட்டீஸ் கொடுக்குறாங்க அப்படின்னா அவங்க வந்து அண்ணாமலையா அண்ணாமலைக்கு தான் இப்போ எங்கள் ஓட்டு அப்படின்னு சொல்றக்கூடிய அளவுக்கு இவர் வந்து பிரபலமாக வந்திருக்காரு. இன்னைக்கு இதை நீங்க எப்படி பாக்குறீங்க? வெற்றி வாய்ப்பு எப்படி இருக்குன்னு நீங்க நினைக்கிறீங்க?
annamalai தாங்க ஜெயிப்பாரு.
கண்டிப்பா.
வேற யாரு எத்தனை கோடி கொட்டி கொடுத்தாலும் யோசிக்கிற ஜனங்க பாதி பேர் இருக்கிறாங்க.
ஆ ஆ ஆ
நான் ரிக்வஸ்ட் பண்றதெல்லாம் தமிழ்நாட்டு மக்களுக்கு என்னன்னா, நீங்க லீவ் விட்டா ஊருக்கு போயிடாதீங்க, பணக்கார வர்க்கம் வீட்டுக்குள்ள உட்கார்ந்துக்காதீங்க, நடுத்தர வர்க்கம் கஷ்டப்படுது, ஏழை மக்கள் கஷ்டப்படுறாங்க.
ஆ ம் ஆ இளைஞர்கள் வந்து ஓட்டு போடணும்,
தமிழ்நாடு உருப்படணும்னா இந்த பங்களாவாசிகள்லாம் வந்து ஓட்டு போடணும்.
ஓட்டு போடணும்,
அந்த முப்பது பர்சன்ட் ஓட்டு போடாதவங்க அத்தனை பேரும் வந்து ஓட்டு போட்டாதான் ஒரு நேர்மையான ஆட்சி கிடைக்கும், தமிழகம் உருப்படும், நாடு உருப்படுங்க.
ஓட்டு போட்டு. ரொம்ப நன்றிங்க,
அதனால நான் ரிக்வஸ்ட் பண்றது எல்லாரும் ஓட்டு போடுங்க.
ரொம்ப நன்றி. அதாவது தெளிவா சொல்லியிருக்கீங்க. அதாவது பணக்காரங்க வீட்டுக்குள்ள உட்காந்துக்காதீங்க, அதே மாதிரி வயசானவங்களா இருந்தாலும் போய் தாமரை சின்னத்துக்கு ஓட்டு போடுங்க, annamalai ஆதரவைங்க. இந்த வளர்ச்சி அண்ணாமலையோட அண்ணாமலையினுடைய வளர்ச்சி கோவை மக்களுடைய நம்மளுடைய வளர்ச்சி, ஆ கோவை மக்கள் வளர
annamalai வளர்ச்சி, annamalai அவர் வளர்றது இல்லைங்க, தமிழ்நாட்டை வளர்க்கணும். எப்படி மோடியோட விஷன் வந்து இந்தியாவை வல்லரசு ஆக்கணும், பதினாறாவது இடத்துல இன்னைக்கு அஞ்சாவது இடத்துக்கு கொண்டு வந்திருக்கிறாரு.
கண்டிப்பாங்க,
அவரோட விஷன் வந்து தமிழ் இந்தியாவை முதல் இடத்துக்கு முதல் மூணாவது கொண்டு போய் ஃபர்ஸ்ட் கொண்டு வரணும்.
கண்டிப்பா
மோடி மாதிரி ஒருத்தர் கிடைச்சதுங்க இந்தியா செஞ்ச புண்ணியம்.
கண்டிப்பா கண்டிப்பாங்க, கண்டிப்பா
அதனால annamalai வந்து அந்த அண்ணாமலையாரே அனுப்புன மாதிரி நம்மளுக்கு கிடைச்ச பொக்கிஷம். அந்த பொக்கிஷத்தை பாதுகாக்க வேண்டியது தமிழ்நாட்டு மக்களோட கடமை.
கண்டிப்பா. இது நம்ம கடமை. கோவை மக்கள் எல்லாருமே ஒன்றிணைந்து நம்ம
அதுதான் என்னோட தாழ்மையான கருத்து.
எல்லாரும் தமிழ்நாட்டு பெண்களை எல்லாம் மோசம்னு பேசினா எந்த யார் பேசியிருந்தாலும் அவருக்கு மனைவி, அவருக்கு பெத்த தாயி, அவருக்கு பொண்ணு, அவருக்கு சொந்த பந்தத்துல பொண்ணு பெண்களே இருக்க மாட்டாங்களா?
அதான் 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 அதான்
வாயில வருதுன்னா எடுத்த வேணாம்னு பேசுறாங்களா?
அவங்க அப்படி பிறந்திருப்பாங்க. அதனால பொதுவாக எல்லா பெண்களும் அப்படி
அதான் அதான்
நம்ம வந்து பெண்களுக்கு மதிப்பு கொடுக்காத கட்சிகளை விட்டுட்டு பெண்களுக்கு மதிப்பு கொடுக்கிற கட்சிகளை
நினைச்சிருப்பாங்க.
கட்சிகளை மதிச்சு நம்ம கண்டிப்பாங்க.
லீடர்களை புரிஞ்சுக்கணும். அது வந்து கண்டிப்பா வந்து ஒரு மாற்றம் வரணும். மாற்றம் ஒன்றுதான் நிலையானது.
அனைத்து மக்களுக்கும் வணக்கம். முக்கியமா வந்து பாத்தீங்கன்னா ஒரு நல்ல விஷயம்னு வந்து சொல்லியிருக்காங்க. என்னன்னு கேட்டீங்கன்னா, இளைஞர்கள் எல்லாருமே வந்து சமூக வலைதளத்துல மட்டும் சப்போர்ட் பண்ணாம நீங்க எல்லாருமே கோவை மக்கள்ல இருக்கிறீங்க, தமிழ்நாடு முழுக்க இருந்தாலுமே பிஜேபிக்கு உங்களுடைய ஆதரவை தயவு செஞ்சு தெரிவிங்க. நீங்க சென்னையில இருந்தாலும் சரி, இல்ல எங்க இருந்தாலும் சரி, உங்களுடைய சொந்த தொகுதிக்கு போய் நீங்க உங்களுடைய வாக்குகளை நீங்க வந்து கண்டிப்பா தாமரை சின்னத்துக்கு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி கேட்டுக்கிட்டு மக்களுடைய சார்பாக நம்மளும் கேட்டுக்கிட்டு இதை நிறைவு செய்கிறோம். அனைவருக்கும் நன்றி. இது வந்து லைவ் ஒரு வீடியோ அப்படின்றனால எந்த விதமான எடிட்டுமே கிடையாது. எல்லாருமே சொல்லுவாங்க இது வந்து எடிட் பண்ணி போட்டிருக்காங்க அப்படி இப்படின்னு. ஸோ அதனால நம்ம கோயம்புத்தூர் தொகுதி முழுக்க எப்படி நிலவரம் போயிட்டு இருக்கு அப்படின்றத அடுத்தடுத்த லைவ் ஷோல பார்ப்போம். Thank you so much.